இந்த வீடியோல நாம பாக்க இருக்கிறது சானிடரி நாப்கினோட தீமைகள் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டையாக்சின் அப்படிங்கிற ரசாயனத்தை பத்தி முதல்ல பார்க்கலாம் டை ஆக்சின் அப்படிங்கிற ரசாயனம் குரூப் ஆஃப் செவன்டி ஃபைவ் குளோரினேட்டட் ஹைட்ரோ கார்பன் கெமிக்கல்ஸ் இல்லை ஒரு வகையை சேர்ந்தது அதாவது இது உடம்பில் இருக்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியவே தெரியாது டையாக்சின் எனும் ரசாயனத்துக்கு எக்ஸ்போஸ் ஆன காட்டு விலங்குகள் பல வருடங்கள் அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க இந்த ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா அந்த மிருகங்களுக்கு சமச்சீரற்ற ஹார்மோன் அளவுகள் இருந்திருக்கு ஃப்ளாரிடாவில் பேந்தர் எனும் கருஞ்சிறுத்தையின் ஹார்மோனை சோதித்து பார்த்தப்போ ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது ஆண் சிறுத்தையின் உடலில் ஆண் ஹார்மோனை விட பெண் ஹார்மோன் அதிகமாக இருந்தது போலவே பெண் சிறுத்தையின் உடலில் பெண் ஹார்மோனை விட ஆண் ஹார்மோன் அதிகமாக இருந்தது மேலும் ஆராய்ந்ததில் டயாக்சின் அதிக நச்சுத்தன்மை வாய்ந்தது இனப்பெருக்க பிரச்சினை உருவாக்கிவிடும் என்பதில் சந்தேகமில்லை நோய் எதிர்ப்பு சக்தியை சிதைக்கிறது ஹார்மோன்களில் பிரச்சனையை உருவாக்கி புற்றுநோயை வரவழைக்கிறது எந்த அளவுக்கு நச்சு என்றால் சயனைடை விட மடங்கு நச்சுத்தன்மை வாய்ந்தது தொள்ளாயிரம் மடங்கு ஆர்சனிக்கை விட நச்சானது இத்தனை ஹார்மோன் பாதிப்புகளை உருவாக்கும் இந்த டயாக்சின் மனிதனுக்கு ஏற்படுத்தும் பாதிப்புகளை பல ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகு வெளியிட்டுள்ளார்கள் அது டயாக்சினிற்கு எக்ஸ்போஷர் ஆன மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்ன இதோ பார்க்கலாம் ஆண்களுக்கு விந்தணு உற்பத்தி குறைகிறது என்ற பல்வேறு நாடுகளுடைய அறுபத்தி ஓரு ஆராய்ச்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டே வெளியாகிவிட்டது டென்மார்க்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலிருந்து விதைப்பை புற்றுநோய் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது பெண்களுக்கு பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் மார்பகத்தில் ஃபைப்ராய்ட் கட்டிகள் பாலிசிஸ்டிக் ஓவரி கருமுட்டைப்பையில் நீர் கட்டிகள் கருப்பை ஃபைப்ராய்ட் கட்டிகள் குறுகிய மாதவிடாய் காலம் கரு உறுதலில் தாமதம் முன்கூட்டியே பூப்பெய்தல் மாஸ்கிரலைசேஷன் எனும் ஆண் தன்மை அதிகரிப்பு இவ்வளவு நச்சுத்தன்மை வாய்ந்த டயாக்சின் எங்கிருந்து வருகிறது என்று பார்ப்போம் ரசாயனம் தயாரிப்பு தொழிற்சாலை குப்பைகளை எரிக்கும் போது பூச்சிக்கொல்லி பூஞ்சானக்கொல்லி தயாரிக்கும் தொழிற்சாலைகள் பிளாஸ்டிக் பொருட்களை சூடு செய்யும் போது அல்லது எரிக்கும் போது அசைவ உணவுகள் மருத்துவ கழிவுகளில் இருந்து ஸோ இதுதான் டயாக்சின் பற்றின குறிப்பு இப்போ நாப்கின் பத்தி பார்க்கலாம் சானிட்டரி நாப்கின் நமக்கு அறிமுகமாகாத காலகட்டத்தில் நம்ம பெண்கள் மாதவிடாயின் போது பருத்தி துணியை தான் பயன்படுத்தி வந்தாங்க அப்போதெல்லாம் வந்து கருப்பை தொடர்பாக யாருக்கும் எந்த பாதிப்பும் இருந்ததே கிடையாது சானிடரி நாப்கின் அப்படிங்கிற நஞ்சு இப்போ அறிமுகமாகியதோ தான் கருப்பை சார்ந்த பிரச்சனைகளும் அறிமுகமாகிவிட்டது அப்படிங்கிற உண்மை வந்து தெரிஞ்சுக்கலாம் சரி இப்போ வந்து இந்த நாப்கின் எந்த மூலப்பொருளில் தயாரிக்கப்படுது அதை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் நாப்கின் மூலப்பொருட்கள் கச்சா எண்ணெய் குப்பை காகிதங்கள் பழைய அட்டைகள் மரக்குள் நெகிழி பூச்சி மற்றும் பூஞ்சானக் கொல்லி நறுமணப் பொருட்கள் இது அனைத்தையும் சேர்த்து தான் உங்கள் உடல்ல சென்சிட்டிவான பகுதியில் பயன்படுத்திருங்க நாப்கினை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ள வைக்கப்படுற பஞ்சு அதை தான் முதல்ல தயாரிப்பாங்க அது காட்டன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் அதுதான் கிடையாது பழைய காகிதங்கள் அட்டை பெட்டி சாமான்கள் மரக்கட்டைகள் இதையெல்லாம் பிரம்மாண்ட கலன்களில் வந்து நீர் மற்றும் சில ரசாயனங்களை ஊற்றி கொதிக்க வச்சு முதல்ல கூழாக்கிடுவாங்க அப்புறம் இந்த கூழில் பல்வேறு விதமான ரசாயனங்களை கலந்து அதை பஞ்சு போல் மாற்றுவாங்க இந்த பஞ்சு முதல்ல வந்து ஒரு பழுப்பு கலர் அதாவது ப்ரவுன் கலரில் தான் இருக்கும் ஏன்னா வெள்ளையா இருந்தால் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பிரவுன் கலரை வந்து மாற்றுறதுக்காக பல ப்ளீச்சிங் ஏஜென்ட் கெமிக்கல்கள் அதாவது ரசாயனத்தை பயன்படுத்துவார்கள் குளோரின் டை ஆக்சைடில் ப்ளீச் செய்தவுடன் அந்த பஞ்சு வந்து பளிச்சிடும் வெண்மை நிறத்திற்கு மாறிடும் ஸோ இப்பொழுது நாப்கினை தயாரிக்க முதல் லேயராக நான் ஓவனை எடுத்துக்கொள்வாங்க பிறகு வெண்மையாக்கிய பஞ்சை எடுத்து அதில் சூப்பர் அப்சார்பன்ட் பாலிமர் எஸ்ஏபி என்னும் ரசாயனத்தை கலப்பாங்க இது எதுக்கு அப்படின்னா உதிர திரவத்தை ஈர்த்து திடப்பொருளாக அது மாற்றிடும் எந்த அளவுக்கு ஈர்க்கும்னா இந்த எஸ்ஏபி தன்னை விட முப்பதுலிருந்து அறுபது மடங்கு திரவத்தை ஈர்த்து திடப்பொருளாக மாற்றிடும் சக்தி படைத்தது இன்னும் அப்சார்பிங் கெப்பாசிட்டி அதிகரிக்கணும்னா மெலிசான நாப்கின்களில் ரேயான் கெமிக்கலை பயன்படுத்துவாங்க அதுக்கப்புறம் கடைசி லேயராக பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவாங்க அப்போதுதான் உதிர திரவம் நாப்கினை தாண்டி வெளியில் வராது மேலும் இதில் உதிர ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக அந்த வாசனையை மாற்ற ரசாயன நறுமணப் பொருட்கள் ஃப்ரேக்ரன்ஸ் டியோடரன்ஸ் சேர்க்கப்படுகிறது இன்னும் பல ரசாயனங்கள் இதெல்லாம் சேர்த்து ஒரு வழியாக அந்த மூணு லேயர்களும் தயாராகிறது பிறகு இந்த மூன்று லேயர்களுக்கும் கெமிக்கல் கம் கொண்டு ஒட்டப்பட்டு அழகான முறையில் பேக் செய்யப்பட்டு உங்க வீடுகளுக்கு கண்களுக்கு விருந்தா ஆடலாம் ஓடலாம் விளையாடலாம் அப்படின்னு விளம்பரம் செய்யப்படுது தெரியாம தான் நிறைய பேர் வாங்கி பயன்படுத்துறாங்க இதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா யாரும் வாங்க மாட்டாங்க அந்த பஞ்சை குளோரின் டை ஆக்சைடு கொண்டு ப்ளீச் செய்தார்கள் அல்லவா அதை வெண்மையாக வாங்கி பழக்கப்பட்டவங்களுக்கு அதன் பரிசா ப்ளீச்சிங் ப்ராசஸில் பை ப்ராடக்டாக ஒரு கெமிக்கல் தங்கியிருக்கு அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுது அதுதான் நம்ம முதல்ல பார்த்த டயாக்சின் மிக மிகக்கூடிய நஞ்சு தான் அதுக்குள்ளே தங்கியிருக்கு அது எந்த அளவுக்கு கெடுதல்னா டயாக்சின் ஹார்மோன்களை ஏமாற்றி உடலில் ஒரு செல்லுடைய நியூக்ளியஸ்குள்ளே நுழைஞ்சு டிஎன்ஏ சீக்வன்ஸை தூண்டி விட்டுட்டு ஜீன்களையே மாற்றி அமைக்கும் வளமை பெற்றது அப்படிங்கிறாங்க உலக ஆராய்ச்சியாளர்கள் இப்போது சானிட்டரி நாப்கின் பயன்படுத்தும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பேராபத்துக்களை பார்க்கலாம் இந்த வீடியோ தொடக்க பகுதியில் டயாக்சினை பற்றி சொன்ன நல்லவா அந்த டயாக்சின் தான் நம்ம பெண்கள் பயன்படுத்தும் சானிட்டரி நாப்கின்களிலும் உள்ளது சானிட்டரி நாப்கின் என்னங்க வந்து யூஸ் பண்ணுறப்போ அந்த பகுதியில் வைக்கப்போ அந்த டயாக்சன் அப்படிங்கிற ஒரு கொடியை நச்சு ரொம்ப ஈஸியாக கருப்பை வாய் வழியே பெண்ணின் உடம்புக்குள் உள் நுழைஞ்சிடுது உள்நாடி நுழைஞ்ச அந்த டயாக்சின் கருப்பை கருக்குழாய் கருமுட்டைப்பை இதெல்லாம் ரீச் ஆகி உடல் முழுக்க ஒவ்வொரு உறுப்புக்காக பரவி அது வந்து உடலுக்கு பயங்கரமான பாதிப்புகளை ஏற்படுத்த தொடங்குது ஸோ இது வந்து நமக்கே தெரியாமல் நம்ம உடலுக்குள்ளே நிகழும் இந்த விஷயம் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஸோ இந்த டயாக்சின் ஆன மனிதர்கள் பெண்களுக்கு வந்து அந்த முதல்ல நம்ம பார்த்த காட்டு விலங்குகளுக்கு என்னெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டதோ அதே நிலைமை தான் ஏற்படுது இப்படி ஒரு பெண்ணின் உடலுக்குள் நுழைந்த டயாக்சின் ஏழு முதல் பதினோரு ஆண்டுகள் வரை தங்கி இருந்து அந்த உடலை நாசமாக்கும் ஹார்மோனல் இம்பேலன்ஸை ஏற்படுத்தும் சினைப்பையில் நீர் கட்டிகள் கருப்பை ஃபைப்ராய்ட் கட்டிகள் கருக்குழாய் கட்டிகள் கருப்பை வாய் புற்றுநோய் தைராய்டு கல்லீரல் வேலையில் மாறுபாடு அரிப்பு ஏற்படுதல் வெள்ளைப்படுதல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஸ்கின் டிசீசஸ் தோல்வியாதிகள் வரும் டாக்ஸிக் ஷாக் சின்ரோம் அதாவது திடீர் மரணம் கூட இதனால் ஏற்படும் மன அழுத்தம் குழந்தையின்மை மார்பக புற்றுநோய் கரு வளர்ச்சி சிதைவு இன்னும் உலக அறிவியலாளர்களால் கண்டறியப்பட்ட பல பேராபத்துக்கள் இதில் இருக்கு இப்போது நாப்கினால் உடல் பாதிப்பு மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலுக்கும் பெரிய வந்து உருவாக்கிட்டிருக்கு நாப்கினால் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் தீங்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம் தூக்கி எறிந்து விடுகிறோம் ஆனால் அது போக எட்நூறு ஆண்டுகள் வரை ஆகும் அப்படிங்கிறது தெரியுமா இது வந்து ஹைலி டாக்ஸிக் எமிஷன் அதாவது தொடர்ந்து நச்ச வெளியேற்றிட்டே இருக்கும் அது ஒரு நாப்கின் நாலு பிளாஸ்டிக் கேரி பேக்கு சமம் ஒரு பெண் மாதம் ஐம்பது பிளாஸ்டிக் பேக்கை வெளியேற்றுகிறார் நம் நாட்டில் வந்து பெண்கள் ஒரு வருடத்திற்கு ஏழாயிரத்தி இருபது மில்லியன் நாப்கின்களை பயன்படுத்துறாங்க அடைச்சிடும் இன்று பலர் வந்து இந்த சானிடரி நாப்கின் எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு தெரியாமல் அது வந்து பல நூறு வருடங்கள் மண்ணிலிருந்து இருந்து பரப்பி வரும் அதை எரிச்சுன்னா அதிலிருந்து உன்னை நாம பார்த்த அந்த கொடியை நச்சான டயாக்சின் வெளியேறி நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் அப்படின்னு பஞ்ச பூதங்களையும் சீரட்சிடும் இந்த வீடியோ மூலம் நம் பெண்கள் பயன்படுத்தும் சானிட்டரி நாப்கின் எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னு எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க இதை பற்றி எதுவும் தெரியாம இன்னும் பல பெண்கள் நிறைய கடைகளில் விற்கக்கூடிய அந்த நச்சு ரசாயன சானிட்டரி நாப்கின்களை பயன்படுத்தி வராங்க தற்போது நூறிலிருந்து தொண்ணூற்றி ஒம்பது பெண்களுக்கு கருப்பை பிரச்சனை உள்ளது அப்படிங்கிறது வந்து ஊர்ஜிதமாயிருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு அவங்களுக்கே தெரியாது இன்னும் ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு இந்த சானிட்டரி நாப்கின் அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் விரைவில் அதிக விழிப்புணர்வுடன் கூடிய தெளிவு வந்து நிறைய பேருக்கு வந்துடும் அதற்கான முன்னெடுப்பு வந்து சீக்கிரம் தொடங்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் நன்றி வணக்கம்